மடப்புரம் காவலாளி அஜித்குமாரனுடைய மரணத்தில் சிபிஐ விசாரணையே கூடாது, சிறப்பு புலனாய்வு குழு தான் இது விசாரணை நடத்தணும்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து சென்னையில் நடந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் பேசியிருந்தார். ஆனால் இன்னைக்கு அது தலைகீழாக மாறி இருக்குது. விஜயும் அரசியல்வாதி தானே, நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசித்தானே ஆகணும். ஏன்னா அரசியலுக்குன்னு வந்துட்டா வாக்கு அரசியல் தான் முக்கியம், வெற்றி தான் முக்கியம். ஆனால் விஜய் அவர்கள் வந்து இப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதிமுக திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி தான் இங்கே அரசியல் கட்சியை வந்து ஆரம்பித்தார். 2 மாநாடு நடத்தினார், சுற்றுப்பயணம் போனார், மக்களை வந்து சந்தித்தார். முதல் முதலாக வந்து அவர் 5 பேரை வந்து கொள்கை தலைவராக வந்து எடுத்துக்கிட்டார். சரி, எல்லாரும் என்ன நினச்சாங்க அப்படின்னா இந்த 5 பேருடைய அந்த கொள்கைகளை தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து வாக்குகளை சேகரிக்க போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. திடீர்னு பார்த்தா விஜய் வந்து பல்டி அடிச்சிட்டாரு. அதிமுக திமுக மாற்று அப்படின்னு சொல்லி வர்றாரு. அப்படின்னா அதிமுகவும் தோல்வி அடையணும், திமுகவும் தோல்வி அடையணும், ஆனால் தமிழக வெற்றி கழகம் மட்டும் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து களத்தை நோக்கி நகர்ந்து வந்தார். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா அதிமுகவை உருவாக்கின எம்ஜிஆரையும் திமுகவை உருவாக்கின அறிஞர் அண்ணா அவர்களையும் தான் தூக்கிக்கிட்டு வர்றாரு வாக்கு அரசியலுக்காக. ஏன்னா மக்கள் வந்து ஓட்டு போடணும் இல்லையா? மக்கள் ஓட்டு போட்டால் தான் நம்ம வந்து முதலமைச்சராக வர முடியும். திடீர்னு வந்து 5 கொள்கை தலைவர் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம், இவங்களை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வாக்கு விழுகாது. அதுக்கு வந்து எம்ஜிஆரும் அறிஞர் அண்ணாவும் வந்து தேவைப்பட்டாங்க. அதை தூக்கிக்கிட்டு வந்துட்டார். அங்கேயே வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து மாறுபட்டுட்டார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மடப்புரம் காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய மரணம் இது தமிழ்நாட்டையே உலுக்கியது. அங்கேதான் கோயிலுக்கு வந்து 2 பெண்கள் வர்றாங்க, வண்டியை கொடுத்துருக்குறாங்க. உள்ள மறுபடி திருப்பி வந்து அந்த வண்டியை எடுத்துகிட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. உள்ளே பார்க்கும்போது நகைகள் இல்லை. அவங்க போய் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் இது கம்ப்ளைண்ட் பண்ணதாகவும் அவங்க வந்து சிறப்பு அதிரடி படம் மாதிரி ஒரு 5 காவலர்கள் வந்து அஜித்குமாரை வந்து தாக்கி இருக்கிறாங்க. அங்கே வந்து அவர் அடிபட்டு உயிரிழந்திருக்கிறார். தமிழக அரசு என்ன பண்ணாங்க, இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போயிட்டாங்க. சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போனோன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து சென்னையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பிரம்மாண்டமாக கூட்டினார். 3 மணி நேரம் வந்து டைம் கேட்டு அந்த பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கூட்டினார். ஆனால் அங்கே நடிகர் விஜய் அவர்கள் பேசுனது வெறும் 3 நிமிஷம்தான். அங்கே அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு எதுக்கு தமிழக அரசு கொண்டு போச்சு, சிபிஐயே வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவையாக தான் செயல்படுது, அங்கே போய் ஏன் நீங்கள் வந்து ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசை எதிர்த்து பேசுகிறார். அப்போ அங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிபிஐ அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்குது, அவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடி நீங்கள் ஏன் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து கேள்வியை வந்து கேட்குறாரு. தவெகவுல தேர்தல் பரப்புரைக்குன்னு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார் ஆதவ் அர்ஜுனா. அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, சிபிஐங்கிறது என்னங்க, அது காலத்தை கடத்துகிற செயல் தானே, அது வந்து இப்போ ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, இப்படி கடந்து போகும், அது சிபிஐ எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாரு. நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த காவலாளி அஜித்குமாருடைய மரணத்தில் இது வந்து சிபிஐ விசாரணைக்கு வேணாம், நீதிபதிகள் மூலம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு இதை வந்து நீங்கள் விசாரணை நடத்தணும், அது குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? இப்போ வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறார். தேர்தல் சுற்றுப்பயணம் போகும்போது கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் சிக்கி, அதாவது விஜயை பார்க்க வந்த அந்த தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் இதை கூட்டம் அலமோதின உடனே அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் வந்து இறந்து போகிறாங்க. அந்த கரூர் கூட்டத்திலிருந்து உடனே நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணாங்க, திருச்சி வந்து தனி விமானம் மூலம் சென்னை வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 16 நாட்கள் ஆகியுமே வந்து இன்னும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆறுதலும் சொல்லலை, நேரடியாக வந்து ஆறுதல் சொல்லலை, வீடியோ மூலம் வந்து பேசிக்கிட்டார். அதுலேயும் விஜய் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் வீடியோ காலில் பேசுகிற தலைவர் கிடையாது, ஸ்டாலின் அவர்கள் வந்து வீடியோ காலில் வந்து பேசினாராமா, அதனால நாங்களாம் வந்து வீடியோ காலில் பேசின தலைவர் கிடையாது, நாங்களாம் வந்து களத்துக்கு நேராக வர்ற ஆளுக்கு அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணாரு, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேராக வர்றதுக்கு முடியாமல் அவர் வீடியோ காலில் தான் பேசியிருக்கிறார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்றாங்க, இந்த கரூர் சம்பந்தப்பட்டதை தமிழகத்தை சேர்ந்தவங்க யாருமே வந்து விசாரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அவருடைய எண்ணமா இருக்குது. ஏன்னா தமிழக அரசு என்ன பண்ணுச்சு, இந்த 41 பேர் மரணம் தொடர்பாக ஒரு தனிநபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் சொல்லிவிட்டு அவங்க தனி நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதியின் மூலம் ஒரு தனிநபர் வந்து ஆணையம் அமைச்சு அவங்க வந்து விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு மூலம் இதை வந்து விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து என்ன சொல்றாங்க, தனிநபர் ஆணையமும் வேணாம், இது சிறப்பு புலனாய்வு குழுவும் வேணாம். தவெக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க, இதை உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மூலம் இதை வந்து விசாரணை நடத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உச்ச நீதிமன்றம் போனாங்க. அங்கே விசாரித்த நீதிமன்றம் என்ன பண்ணாங்க, அதுக்கு தனியாக வந்து நீதிபதிகளை நியமித்து அவங்களுக்கு கீழே வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் இதில் முரண்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சிருச்சா? அவரும் ஒரு அரசியல்வாதி தான், அவர் அப்படித்தான் பேசுவார். சினிமா துறையிலேருந்து அரசியல் துறைக்கு வர்றாரு, மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர்கள் செல்வாக்கு இருக்குது, நம்ம வந்து வெற்றி பெற்று ஜெயிச்சு நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி வர்றாரு அப்படின்னா வந்துட்டாலே ஒரு அரசியல்வாதி தான். தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டாரு. அவர் வந்து ஒரே நிலைப்பாட்டில் இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் நிலைப்பாடே மாறிடுச்சு. அது வந்து எப்படின்னா கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவங்கள இதுவரையிலும் வந்து மேடைகளில் பேசுகிறதே கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா இவர்களை பற்றி தான் பேசுகிறாரு. மக்கள்கிட்ட எப்படி வாக்குகளை சேகரிக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு அரசியல் பண்ணுறாரு. அவர்கிட்ட ஒரு கொள்கை கோட்பாடுகளை சொல்லி மக்கள்கிட்ட போய் வாக்குகளை சேகரிக்கிறாருன்னா அதுவுமே கிடையாது. இப்போ 41 பேர் மரணம் அடைந்தது வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு நீங்கள் வந்து இது விசாரணை நடத்துங்க, சிபிஐ விசாரணை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து உச்ச நீதிமன்றம் ஏற்று அதை வந்து சிபிஐ விசாரணை கொண்டு வந்தாங்க. இது பெரிய வெற்றியாக பார்க்குறாங்க. தவெக தரப்பினர் என்ன பண்றாங்க, இதை ஒரு வெற்றியா பாக்குறாங்க. உடனே எக்ஸ் வலைதளத்துல பாத்தீங்கன்னா நீதி வெல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் போட்டு அவங்க வந்து பண்றாங்க. விஜய் அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறாரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்ச ஒரு தலைவர் அதற்குள்ளேயே முன்னுக்கு பின் முரணாக பேசினா எப்படி வந்து மக்கள் ஏத்துக்குருவாங்க? மடப்புரத்து காளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரனுடைய மரணத்துல நடிகர் விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க? சிபிஐ விசாரணை வேணாம், நீதிபதிகள் மூலம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீங்க வந்து விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டன ஆர்ப்பாட்டத்துல சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது, அங்கே போய் நீங்க ஒளிஞ்சுக்கிறீங்களா முதல்வர் ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லி கேட்டவர் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? அவருக்குன்னு ஒன்று வந்த உடனே பிளேட்டை அப்படியே மாத்திட்டாரா? இப்போ 41 பேர் உயிரிழந்ததுக்கு என்ன பண்றாங்க? தமிழ்நாட்டில் யாரும் விசாரிக்கக்கூடாது, தனிநபர் ஆணையம் விசாரிக்கக்கூடாது, சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்கக்கூடாது. இப்போ சிபிஐ வந்து தேவைப்படுது. இன்னைக்கு அதே விஜய் இன்னைக்கு சிபிஐ வந்து விசாரணை வேணும்னு சொல்லிவிட்டு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லா வேலையிலும் வந்து பார்க்குறாரு. இதுலேயே வந்து முரண்பட்ட கருத்துக்களை சொல்ற விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு எப்படி தமிழக மக்கள் வழிநடத்த போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.